கோவில்பட்டியில் ப்ரைம் லொக்கேஷனில் கமர்ஷியல் பிளாட் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஜாக்பாட் இந்த இடமா கூட இருக்கலாம். சரியா? ஸோ இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவில்பட்டி SSDM காலேஜில் இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போவோம் இல்லையா, வேலாயுதபுரம் ரயில்வே ஸ்டேஷன் போகிற மெயின் ரோட்டு மேலே ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சூப்பரான ஒரு கமர்ஷியல் பிளாட்டு, மொத்தமாக 17.29 சென்ட். சரியா? ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 75 அடி இருக்குது. நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 90 அடி ஒரு பக்கம், 91 அடி, பின்னாடியும் பார்த்தீங்கன்னா 75, 74 அந்த மாதிரி நல்லா சமுக்கமாக இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு பக்கா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. சரியா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டணும்னாலும் கட்டலாம், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னாலும் கட்டலாம், கீழே கடைகள் கட்டி மேலே வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட் மாதிரி விட்டு ரெண்டுக்கு விடணும்னாலும் விடலாம். சரியா? ஸோ அப்படி ஒரு சூப்பரான பக்கா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து ஹைவே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் கூட இல்லை. புது பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்ரு, பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்ரு, ரயில்வே ஸ்டேஷன் வெறும் 2.5 கிலோமீட்டர். சரியா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரைம் லொக்கேஷனில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கடைகள், அதுக்கப்புறம் வீடு, கீழே கடை, மேலே வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த பக்கம் ஃபுல்லாகவே எல்லாமே கமர்ஷியல், பக்கா கமர்ஷியலாக உருவாகக்கூடிய ஒரு மெயினான இடத்த தான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா. அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லைங்க, நெகோசியபிள் தான். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். நல்லா ஃபென்சிங் எல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. ஸோ ரோடு எவ்வளோ பெருசாக வந்தாலும் அதுக்கு அப்புறம் தான் நம்ம இடம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஹைவே இடம் இருக்குது. ரோடு எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் தான் இடம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நேரில் வாங்க, இடத்த பாருங்க, பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம், பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து தரோம். சந்தோஷமாக போய்கிட்டே இருக்கலாம்.